திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தொடர்ந்து இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற அழிவுகள் நம்முடைய இந்திய தேசத்தில் வட மாநிலங்களில் அதிகமாக தற்போது இதுவரை வரலாறு காணாத அளவில் நடைபெற்று கொண்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. வரலாறு காணாத வகையில் இந்த வருடத்தில் டெல்லியில் கனமழை பெய்து வருகிறது. இதற்கு பலர் பலியாயிருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. மட்டுமல்ல, கடந்த நாளிலே கேரளா மாநில வயநாட்டிலே நடைபெற்ற மிகப்பெரிய அழிவிலே முன்னூறுக்கும் அதிகமான பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். தற்போது வரையிலும் மீட்பு பணிகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. சடலங்கள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே ஒரே குடும்பத்தை சேர்ந்த பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட செய்திகள் ஒரு பக்கம் வெளியாகி கொண்டிருக்கின்றன. மட்டுமல்ல, கடுமையான கனமழையினால் ஆசிய பகுதியிலே அநேக இடங்களிலே பல்லாயிரக்கணக்கான வீடுகள் சேதமடைந்து பல்லாயிரக்கணக்கான ஜனங்கள் வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டும் இருக்கிறார்கள் என்கிற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. மட்டுமல்ல, குறிப்பாக இமாச்சல பிரதேசத்தில் மேக வெடிப்பிலே அறுபதுக்கும் அதிகமான பேர் காணாமல் போயிருக்கிறார்கள் என்கிற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. பலர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். சிலரை தற்போது வரையிலும் கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறது என்றும், இப்படிப்பட்ட இயற்கை பேரிடர்கள் என்பது தவிர்க்க முடியாத மட்டுமல்ல இதுவரை இல்லாத அளவிலே அதிகப்படியாக இருக்கிறது என்றும் வரலாற்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். ஆகவே இப்படி இருக்கிற சூழ்நிலையிலே இன்றைக்கு நாம் இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இந்த இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற அழிவுகள் குறைக்கப்பட கர்த்தர் மனமிறங்கி இந்த பாதிக்கப்பட்டிருக்கிற பகுதிகள் இயல்பு நிலைக்கு திரும்ப, கனமழையினால், வெள்ளத்தினால், வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்டிருக்கிற இடங்கள் எல்லாம் சீர் செய்யப்பட ஆண்டவர் தாமே மனமிறங்கி ஜனங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு இப்படிப்பட்ட அழிவுகள் நிறுத்தப்பட ஆண்டுடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்க போகிறோம். இமாச்சல் பிரதேசத்திலே சில பகுதிகளில் மேக வெடிப்பு ஏற்பட்டு அதிக கனமழை பெய்ததில் ஆறு பேர் பலியாகி உள்ளனர். பலர் மாயமாகி இருக்கிறார்கள். அறுபதுக்கும் மேற்பட்ட வீடுகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளதாகவும் பல கிராமங்கள் வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள். சிம்லா மாவட்டத்தின் சமேஜ் பகுதி, ராம்பூர் பகுதி, குலுவின் பாகிப்புல் பகுதி மற்றும் மண்டியின் பதார் பகுதி ஆகியவற்றில் ஏற்பட்ட மேக வெடிப்பு பரவலான அழிவுக்கு வழிவகுத்துள்ளது. ஐம்பத்தி மூணு பேரை காணவில்லை மற்றும் ஆறு உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஜூலை முப்பத்தொன்று மற்றும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி இந்த ரெண்டு தேதிக்கும் இடைப்பட்ட இரவில் மேகவெடிப்பு பதிவாகியுள்ளதாகவும் தெரிய வந்திருக்கிறது.
ஆகவே இதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். தொடர்ந்து இப்படிப்பட்ட அழிவுகள் தடுத்து நிறுத்தப்பட கர்த்தர் மனம் இறங்க ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, எங்களுடைய தேசத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிற தற்போது அதிகப்படியாக பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற அழிவிற்காக அவைகள் நிறுத்தப்படவும் உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குறிப்பாக கேரளாவிலே தற்போது வரையிலும் முன்னூற்றி நாற்பதுக்கும் அதிகமான சடலங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. தகப்பனே, அந்த வயநாடு பகுதி இன்னமும் ஆண்டவரே மீட்பு குழுவினரே அதிர்ந்து போகத்தக்கதாக ஆண்டவரே பல நூறு பேர் உள்ளே இருப்பார்களோ என்கிற ஒரு அச்சமும் எழுந்திருக்கிறது ஆண்டவரே. ஆயிரக்கணக்கான வீடுகள் ஆண்டவரே, பல கிராமங்கள் ஆண்டவரே மண்ணிலே புதையுண்டிருக்கிறது ஆண்டவரே. எத்தனையோ பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்த பலர் உயிரிழந்து போயிருக்கிறார்கள். அந்த சூழ்நிலை நினைக்கும் பொழுது ஆண்டவரே இருதயமெல்லாம் உடைந்து போகிறது ஆண்டவரே. தகப்பனே, அந்த சூழ்நிலை இன்னும் மாறாதிருக்கிற சூழ்நிலையிலே பல வட மாநிலங்களில் கொடூரமான கனமழை, டெல்லியிலே கனமழை ஆண்டவரே தகப்பனே உயிர் பலியை ஏற்படுத்துகிற அளவுக்கு இருக்கிறதே ஆண்டவரே. இமாச்சல் பிரதேசத்துல பெய்து வருகிற ஆண்டவரே தகப்பனே கனமழை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மேக வெடிப்பினாலே பலரையும் காணவில்லை என்று கூறப்படுகிறது ஆண்டவரே. தொடர்ந்து இந்த இயற்கை சீற்றங்கள் நிறுத்தப்படாமல் நிலச்சரிவும் வெள்ளமும் கனமழையும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது இந்த பகுதிகளிலே. நீ தாமே மனம் இறக்கி ஜனங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட, இந்த இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற அழிவுகள் தடுத்து நிறுத்தப்பட ஆண்டவரே உங்க கரத்தை நீட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். நீங்க சொல்லாகும், நீங்க கட்டளையிட நிற்கும். இயற்கையெல்லாம் உம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது ஆண்டவரே தகப்பனே. ஹல்லேலூயா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. மிஞ்சி வராதே என்று சொல்லி ஆண்டவரே கடலுக்கு எல்லையை கொடுத்தவர் நீர் ஆண்டவரே. நீங்க தான் இந்த காரியத்திலே ஆண்டவரே தலையிட்டு ஆண்டவர் நீங்க அற்புதத்தை செய்து மனமிறங்கி எங்களுடைய ஜனங்களுடைய காரியத்திலே நீர் இரக்கம் பாராட்ட வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எந்தெந்த பகுதியெல்லாம் அழிவுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறதோ ஆண்டவரே அந்த பகுதிகளிலே அழிவு வராதபடி ஆண்டவரே உங்க இரக்கம், உங்க இரக்கம், உங்க இரக்கம் கடந்து வர ஜெபிக்கிறோம். எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.